இல்லை, நான் வந்து குண்டு கதை எழுதுறதுக்காக இந்த ஊருக்கு நான் போயிருந்தேன்.
ம்.
அங்கே இருக்கும்போது எனக்கு நான் வந்து ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு இருந்தேன்.
ம்.
அங்கே சாப்பாடு கொண்டு வர ஒரு தம்பி வந்து அந்த காடுகளில் Tamilnadu முழுக்கவே வந்து அந்த வேட்டை தடுப்பு காவலர்கள்னு சொல்லிட்டு ஒரு பணி இருக்கும்.
ஆமாம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் இப்போ உறுப்பினராக இருப்பாங்க, அதில் வேலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு சம்பளமே பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் அப்படி தான் இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குடும்பத்தெல்லாம் வாழவே முடியாது.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் தான் இருக்கணும். எப்போதும் இந்த பாட்டை வந்து கண்காணிக்கிறவா இருப்பாங்க. அரசாங்கத்தில் அதிகாரிகளாக வந்தவர்கள் எல்லாமே இந்த காட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத வெறும் ஃபாரஸ்ட் அலுவலகத்துள்ளே உள்ளே உக்காந்துக்கிட்டு இந்த பழங்குடி பசங்க மாணவர்களை வந்து இந்த இளைஞர்களை வந்து காடுகளுக்குள்ளே வந்து அவங்கள டெய்லி அனுப்புறது. இப்படி அவங்க தொடர்ந்து குடும்பத்திலிருந்து, உறவுகளிலிருந்து, விழாக்களிலிருந்து துண்டிக்கப்பட்டு இருபதாண்டு காலம், பத்தாண்டு காலம், பாஞ்சாண்டு காலம் தன்னுடைய உழைப்பை வந்து என்றைக்காவது நம்மளை வந்து பர்மனெண்ட் பண்ணுற மாட்டாங்களா அப்படி காத்திருக்கிற ஒரு இளைஞன் தான். அவங்ககிட்ட நான் உரையாடும் போது தான் தெரிஞ்சுது, இது வந்து ஒரு உண்மை கதை தான் இது.